வரவிருக்கின்ற ஐந்து ஆண்டுகளும் பாரதத்தின் கட்டமைப்பு வசதிகளுக்கு ஒரு புதிய உயர்வை தருபவையாக இருக்கும். வரவிருக்கின்ற ஐந்து ஆண்டுகளும் பாரத ரயில்வேயின் புத்துணர்வுக்கானவையாக இருக்கும். புல்லட் ரயில் முதல் வந்தே பாரதத்தின் விரிவாக்கமாக இருக்கும். நீர்வழிகளின் வரலாறு காணாத பயன்பாடாக இருக்கும். பாரதத்தின் பாதுகாப்பு தளவாடங்களின் சாதனை ஏற்றுமதியாக இருக்கும். பாரதத்தின் விண்வெளித்துறையின் புதிய பயணத்தை பார்க்கலாம். ககன்யானின் வெற்றியை காணலாம். நாட்டின் இளைஞர்களுக்கு புதிய துறைகளில் வாய்ப்புகளை பார்க்கலாம். பாரதத்தின் சூரிய சக்தி வீடுகள் தோறும் கொண்டு செல்லப்படுவதை காணலாம். இவி தயாரிப்பில் சாதனை அதிகரிப்பை பார்க்கலாம். குறை கடத்தி மிஷன், ஹைட்ரஜன் மிஷன் களத்தில் செயல்படுவதை காணலாம். நிச்சயமற்ற இந்த உலகத்திற்காக ஒரு ஸ்திரமான, வல்லமையான மற்றும் சக்தி வாய்ந்த பாரதம் என்ற ஒரு கேரண்டியை பார்க்கலாம். மேலும் வரவிருக்கின்ற ஐந்து ஆண்டுகளிலே நீங்கள் தீர்மானமான கொள்கைகள், தீர்மானமான முடிவுகள் எடுக்கப்படுவதை பார்க்கலாம்.